லல்லி அக்கா, லல்லி அக்கா. இப்போ யார் இவளை கூப்பிட்டது? காலங்காத்தால வந்துட்டா. டேய், என் நேரமும் ஃபோன் வச்சு விளாண்டுருப்பியாடா? அடுப்பில் குக்கர் வச்சிருக்கேன். பக்கத்து ஆண்டி கூப்பிட்றாங்க, என்னன்னு கேட்டு வந்துடுறேன். விசில் சத்தம் வந்தால் அம்மாவை கூப்பிடு.
சரிம்மா சரிம்மா, நீ போம்மா, நான் கூப்பிட்றேன், போம்மா.
வாடி நட்ட கோமலா, என்ன காலையிலே? இல்லைக்கா, மார்க்கெட்டுக்கு காய் வாங்க போகிறேன். சரி, உன்னை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு வந்தேன்க்கா. ஓ அப்படியாடி, சரி வா, சமைச்சிட்டு இருக்கேன், உள்ளே போய் பேசலாம். இல்லை இல்லைக்கா, எனக்கும் வேலை இருக்குது, 2 நிமிஷம் சும்மா பேசிட்டு போகிறேன்க்கா. சொல்லிடி, என்ன விஷயம்? ஏக்கா, என் பக்கத்து வீட்டுக்காரி சொப்னா தெரியும்ல உனக்கு? ஆமாடி, அவளுக்கு என்ன? இல்லைக்கா, நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா நானும் என் வீட்டுக்காரரும் நடந்துட்டு இருந்தோம். ஏண்டி, அது சொல்லவாடி வந்த? அது இல்லைக்கா, நானும் என் வீட்டுக்காரர் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய கார் ஒன்று வந்துச்சு தெருவில். காருக்கு என்னடி இப்போ? அக்கா, நீ ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்க, நான் சொல்ல மட்டும் கேளுக்கா. கார் வந்துச்சா, நேராக போய் சொப்னா வீட்டுக்கிட்ட தான் நின்றுச்சு. என்னன்னு பார்த்தா துபாயிலேருந்து அவங்க வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க. வந்தவன் 4 பெட்டி பெருசு பெருசாக இறக்கிட்டு இருக்காங்க்கா. ஏன் அவங்க வீட்டுக்காரங்க வரது சொன்னா நம்ம என்ன அந்த பெட்டியிலேருந்து பாதி பிடுங்கிக்குவா போகிறோம்? அது கூட பரவாயில்லக்கா, காலையிலே வந்த காரில் கிளம்பி போகிறாங்க. அவ துபாய் ட்ரெஸ் போட்டிருக்கா, துபாய் செருப்பு போட்டிருக்கா, இந்த கருப்பு கலர் இருக்குமே கண்ணாடி ஒன்று வெயில் அடிக்காம, அதுவும் எல்லாம் போட்டுட்டு என்னை கூப்பிட்டு நெட்ட கோமலா பாய்டி அப்படிங்கிறா. எனக்கு வந்துச்சு பாருங்க கோவம். நானும் அப்படி சிரிச்சுக்கிட்டே பாய்டி சப்னா அப்படின்ட்டு மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டேன். சரி, அதுதான் உன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லாமேன்னு வந்தேன். சரி உடுடி உடுடி, நமக்கு எதுக்குடி ஊர் கதை, விடு. ஆமாம், இவ்வளோ நேரம் கேட்டுட்டு எதுக்கு ஊர் கதைன்னு கேட்குது பாரு. காலையிலே வேலை வெட்டி இல்லாதவன் மார்க்கெட் போகிறவன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். யார் துபாய்க்கு போனானா, எவன் எங்கே போனா என்ன? வந்துட்டா சமைக்கிற வேலை வேற உள்ளே கிடக்குது. சரி வாடி, அடுப்பில் வச்சிருக்கிறது தான் ஆகிட போகுதுடி, உள்ளே வாயேண்டி. இருங்கக்கா, எனக்கும் வேலைக்கு 2 நிமிஷத்தில் போயிடுவேன். மங்கம்மாக்காவோட பையனுக்கு பொண்ணு பார்க்க போனாங்களே, என்னக்கா ஆச்சு? அது ஏன்டி கேட்குற? அந்த பொண்ணுக்கு நல்லா படிச்சிருக்கணுமா, வேலையில் இருக்கணுமா. நம்ம மங்கம்மாக்கா பையன் தான் கொஞ்ச நாள்ல நிறுத்திட்டானே படிப்பை. இவங்க நம்ம பையனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துருக்கணும். அப்புறம் இப்படி பார்த்தா அப்புறம் எப்படிக்கா கிடைக்கும்? சரி சரி கோமலா, அடுப்பில் வேற வச்சிருக்க நீ, நான் போகிறேன்டி உள்ள. நீயாவது உள்ள வாடி பேசலாம். பரவாயில்லக்கா, இங்கே 2 வார்த்தை பேசிட்டு போயிடுறேன். மங்கம்மாக்கா பையனுக்கு ஆகுமா ஆகாதா கல்யாணம்? தெரியலடி, அது போய் மங்கம்மாட்ட கேளண்டி. அது எப்படிக்கா அவங்க பையனை பற்றி போய் அவங்கள்ட்ட நம்ம கேட்கறது? அவன் படிக்கிறானா கூட பரவாயில்ல, அந்த அனமும் குடிச்சிட்டு வரான், அவனுக்கு யாருக்கா பொண்ணு தரப்போறா?
அம்மா அம்மா, குக்கர்ல விசில் சத்தம் வரலம்மா, ஏதோ டம்முன்னு சத்தம் கேட்டுச்சுமா.
ஐயையோ, அடுப்பில் வச்சனே. ஏண்டி நான் அப்பவே சொன்ன லேடி, காலையில வெட்டி நியாயம் பேச வந்துட்டேன் போடி. ஆமாம், நான் பேசுறதெல்லாம் ஊன்னு ஒட்டு கேட்டுட்டு இப்போ வெட்டி நியாயம்னு சொல்லு. வாரேன்.